எவருடைய நாவிலிருந்து நன்றின்ற வார்த்தை வரத்துக்கு தயங்காம வர ஆரம்பிக்குதோ அவங்க நிச்சயமாக மனிதர்களா மாறிட்டாங்க. நம்ம சொல்றோம் இல்லையா, ஐந்தறிவு ஆறு அறிவு இல்லையா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு உதாரணத்துக்கு, எனக்கு நீரை அளித்த இறைவனுக்கு நன்றி, எனக்கு உணவை அளித்த இறைவனுக்கு நன்றி, எனக்கு சுவாசத்தை அளித்த இந்த இயற்கைக்கு நன்றி, இந்த பிரபஞ்சம் சூரிய ஒளி எனக்கு தந்து உஷ்ணத்தை அக்னி பகவான் தராரு அதற்கு நன்றி. இப்படி நீங்க பாத்தீங்கன்னா வாழ்க்கையில எல்லாமே நம்ம ஏதோ ஒரு விஷயத்துக்கு இன்னொருத்தவங்க சார்ந்துதான் வாழணும். நம்ம சாப்பிடுற சாப்பாடு கூட நீங்க பாத்தீங்கன்னா ஒரு விவசாயி அதை விதைச்சி எடுத்து அதை பதறாக்கி அதை நம்ம அறுவடை செய்து அதை காய வச்சு அதை போயிட்டு அரிசியா மாத்தி ஒரு கடைக்கு வந்து நம்ம கிட்ட வந்து சேர்ந்து அதை அம்மா எடுத்து சரி பண்ணி கழுவி திரும்ப அதை பொங்கி எடுத்து வந்து டேபிள் மேல வச்சு ஒரு பருக்கு அரிசிக்கு நீங்க பாத்தீங்கன்னா எத்தனை பேருடைய உழைப்பு இருக்கு நீங்க பாத்தீங்கன்னா. இதை வாழ்ந்துதான் நம்ம வாழணும். அப்ப நம்ம சாப்பிடுற அந்த சாப்பாட்டிலே நீங்க பாத்தீங்கன்னா இத்தனை பேருடைய உழைப்பு. அப்ப இத்தனை பேருமே என் சாப்பாட்டிற்காக உழைச்சாங்கன்றதுதான் உண்மை. அப்ப அந்த சாப்பாடு நமக்கு ஜரிக்கணும்னா அத்தனை பேருமே மனசாலேயோ வார்த்தைகளாலோ ஒரு நன்றின்ற வார்த்தை இருந்தாருன்னா அந்த சாப்பாடுன்றது நமக்கு செரிமானத்திற்கு உகந்ததா மாறும். அப்படி வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நம்ம கடந்து வந்த பாதைகள் நிறைய கரடு முரடுகள் இருக்கும், துன்பங்கள் கஷ்டங்கள் இருக்கும். நிச்சயமாக எல்லா இடத்துலயுமே இறைவன் யாரோ ஒருத்தர் நமக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கிறார். நம்ம எந்த இடத்துலயுமே நாமே மேல வந்துட்டுன்னு சொல்லவே முடியாது. இதை நானே திருத்திக்கிட்டேன் முடியாது, இதை நானே சரி பண்ணிட்டேன் முடியாது. அப்படி இந்த உலகத்துல யாராலையுமே நானே என்னை சரி பண்ணிக்கிட்டேன்னு சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. நிச்சயம் அது எவ்வளவு பெரிய மகானாக இருந்தா கூட சரி, அந்த மகானுக்கும் யாரோ ஒருத்தர் உடன் இருக்கு. அப்ப இயற்கை தத்துவமே இறைவனுடைய படைப்பே ஒன்றை சார்ந்துதான் இன்னொன்னு இருக்கு. ஒரு புழு வாழணும்னா ஒரு இலை தேவை, ஒரு பறவை வாழணும்னா அதற்கான உணவு தேவை, ஒரு மரம் வாழணும்னா அதற்கான நீர் ஆதாரம் தேவை, ஒரு மிருகங்கள் இருந்தால் அதற்கான ரத்த ஏதோ ஒன்று தேவை. அப்ப கடவுள் என்ன பண்றாருன்னா எல்லாவற்றுக்குமே ஏதோ ஒன்றை சார்ந்துதான் வச்சிருக்கிறார். அப்ப இதெல்லாம் கொடுத்த கடவுளுக்கு தான் நம்ம முதல்ல நன்றி சொல்றோம். ஆனா நம்ம எத்தனை பேர் நன்றி சொல்றோம்? என்னைக்குமே நம்ம கடவுளுக்கு மட்டும் நன்றி சொல்றதே கிடையாது. அப்ப இந்த நன்றின்ற வார்த்தை யார் வாயிலிருந்து உதிர்க்குதோ அவங்க மனசுக்குள்ள அகங்காரம் இருக்காது, ஆணவம் தோன்றாது, கர்வம் வராது. ஏன்? அவன் எல்லா விஷயத்துக்குமே நன்றின்ற வார்த்தை பயன்படுத்திட்டப்ப அவன் மனசுக்குள்ள நான் என்ற அகங்காரம் போயிடுச்சு.
நானே என்னை பார்த்துக்குவேன், இந்த கர்வம் போயிடுச்சு, என்னால எல்லாம் முடியும், அகங்காரம் போயிடுச்சு. ஒரு தனி மனிதராக எந்த ஒரு விஷயத்தையும் சாதித்ததா சரித்திரம் இருக்காது. தனி மனிதர் முன் உதாரணமா வந்து வழி நடத்திருக்கலாம். ஆனா அதை செய்யறதுக்கு கூட ஒரு அரசியல் தலைவரா இருந்தால் கூட அவர் தன்னுடைய கொள்கைகள் கருத்துக்களை சொல்லியிருக்கலாம். ஆனா அதை கேட்கறதுக்கு நூறு பேர் இருந்து கேட்டாதானே அந்த இடத்துல அந்த கொள்கைகளே முதல்ல செயல்பாட்டுக்கு வரும். ஒரு மகான் இருக்கிறார், சிறப்பான போதனைகளை கொடுக்கிறார், இல்லைன்னு நான் மறுக்கல. ஆனா அந்த சிறப்பான போதனைகளை கேட்டு இன்னொருத்தவங்களுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கிறப்பதான் அந்த மகானுடைய வார்த்தைகளே போய் ரீச் ஆகும். இப்ப அவருக்கு ஒரு போதனைகள் கிடைச்சு அவர் மட்டுமே பேசிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, யாருக்காவது அதை போய் சேருமா? அப்ப அந்த இடத்துல நாம சொல்லுவோம், மகான் வார்த்தைகளை ரீச் ஆக போய் சேர்ந்துச்சு. அந்த மகான் சொன்ன வார்த்தைகளை எதிர்க்க உட்கார்ந்த அன்பர்களோ பக்தர்களோ சிஷ்யர்களோ அவங்க உணர்ந்து அறிந்து அதை கொண்டு போய் சேர்க்கிறப்பதான் அந்த மகான்கள் உதித்த வார்த்தைகளே இன்னைக்கு புனித புத்தகங்களாகவும் புனித நூல்களாகவும் வெளிவந்திருக்கு. அப்ப இந்த இடத்துல அந்த மகான் யாருக்கு மனதார நன்றி சொல்லியிருக்கணும்? அவர் சொன்ன கருத்துக்களை எடுத்து போய் சேர்த்தாங்க பாரு, அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். அவர் அங்க இறைவனுக்கு நன்றி சொல்ல தேவையில்லை. ஏன்னா இறைவன் ஏற்கனவே அவர் ஞானத்தை கொடுத்துட்டாரு. அவர் ஒரு விஷயத்துக்கு சொல்றாரு, இப்போ ஒரு மகான் சொல்றாரு, ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு. இது ஒரு நல்ல தத்துவம். ஒரு மனிதன் தன்னைத்தானே தன்னை புலன்களை அடக்கத்துக்கான ஒரு சிறப்பான தத்துவம். கோபத்தை, கோபம். அப்ப நான் ஏற்கனவே கோபத்துக்கு சொன்னதுனால அது உதாரணமா சொல்றேன். இதை சொன்னாருன்றத கேட்டாங்க ஒருத்தவங்க போய் அந்த போதனை கேட்டவங்க போய் நாலு பேர்கிட்ட சொல்லும் பொழுதுதான் அது போய் சேர்ந்துருக்கும். அப்ப அவர் வார்த்தையில சொல்லிட்டாரு, அப்பா நான் சொன்னதை நீ உள்வாங்கி கிரகிச்சு நாலு பேருக்கு சொல்லியிருக்காரு, நன்றிப்பா. அந்த நன்றின்ற வார்த்தை அவர் மனதாலேயோ எண்ணத்தாலேயோ உதிர்க்கிறப்பதான் அந்த வார்த்தைக்கு உயிரோட்டம் வரும். இல்லைன்னா அவர் சொன்னது ஒரு கதை, அந்த வார்த்தைக்கு உயிரோட்டம் வரும். அப்போ அந்த உயிரோட்டம் உள்ள அந்த வார்த்தை இன்னொரு மனசு போயிட்டு இது பண்றப்ப அவருக்கு அந்த வார்த்தைகளே ஓடிக்கிட்டே இருக்கும். ஒண்ணுமே இல்லை. பட்டினத்தார் ஒரு வார்த்தையை சொல்றாரு, அவருக்கு அவருடைய மகன் மூலியமா ஒரு வார்த்தையை உபதேசமா கொடுக்குறாரு. சிவபெருமான் தான் வர்றாரு மகன் ரூபத்துல வந்து, காதற்ற ஊசியும் வாராது என் கடை வழி நமக்கு. இது ரெண்டு வார்த்தை தான். ஆனா பட்டினத்தாருன்ற பேரை சொன்னா இந்த செய்தியில இந்த வரிகளை சொல்லாம யாரும் அவர் கதையை சொல்ல முடியாது. வாழ்க்கை தத்துவத்தை சொல்லணும்னு ஆசைப்படுறவங்க யாரா இருந்தாலும் இந்த பொன்மொழிகளை சொல்லாம வாழ்க்கை தத்துவத்தை யாருக்கும் உபதேசமாவோ போதனைகளாவோ கொடுக்கவே முடியாது. அப்படி இருக்கிற இந்த மானிட உடலை வச்சுக்கிட்டு நீ என்னத்துக்கு எல்லாமே என்னுடையது, நான் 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 என்ற அந்த அகம்பாவத்திலும் ஆனந்தத்திலும் நம்ம வாழணும் வேண்டாமே அப்படின்றது சொல்லாம சொல்றாரு. அந்த பொருளின் மீது பற்றாக இருந்தாலும் சரி, புகழின் மீது பற்றாக இருந்தாலும் சரி, ஞானத்தின் மீது பற்றாக இருந்தாலும் சரி, அப்ப இந்த வார்த்தை தான் அவருக்கு வருது.
அப்ப இந்த இடத்துல நீங்க பாருங்க, ஒரு சின்ன விஷயத்தை தெரியுது. அப்ப எவர் ஒருவர் உதிக்கின்ற வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, செய்கின்ற செயல்களாக இருந்தாலும் சரி, மனதாலோ அல்லது வார்த்தைகளாலோ நன்றின்ற வார்த்தையை நீங்க பயன்படுத்தினீங்கனாலே உங்க ஆத்மாவை நீங்க ஊய்விச்சிட்டீங்கன்னா, உயர்த்திட்டீங்கன்னா. அதனால இருக்கிறதுல அதிக ஒரு, எப்படி நம்ம வணக்கன்ற வார்த்தையை பத்தி நேற்று பேசினோமோ, யாரை பார்த்தாலும் வணக்கம் அது ஒரு மரியாதை. அதே போல அதற்கு போல கூட சொல்ல முடியாது, அதற்கு மிகையான ஒரு மனிதன் பயன்படுத்த வேண்டிய ஒரு வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா நன்றின்ற அந்த வார்த்தை. அது இயற்கைக்கு நீ நன்றி செலுத்துறதாக இருந்தாலும் சரி, உன்னை படைத்த இறைவனுக்கு நன்றி செலுத்துறதாக இருந்தாலும் சரி. நம்ம படைச்ச, நம்மளை படைச்சது இறைவன் இல்லை, அப்பா அம்மா. நம்மளை படைச்ச அந்த அப்பா அம்மாவுக்கு நன்றி செலுத்துறதாக இருந்தாலும் சரி, சிறு வயது முதல் நம்மோடு அன்பு பகிர்ந்துகிட்ட சகோதர சகோதரிகளுக்கு நன்றி சொல்றதாக இருந்தாலும் சரி, நான் துன்பப்பட்ட காலத்தில் எல்லாம் எனக்கு தோழனாக உற்ற நண்பனாக என்னோடு இருந்து பயணிச்சேன் அவங்களுக்கு நன்றி சொல்றதாக இருந்தாலும் சரி, நான் படிக்கின்ற காலத்துல நான் தடுமாறினேன், என்னுடைய இந்த வாத்தியார் தான் என்னை இந்த அளவுக்கு வழி நடத்தினாங்க, இன்னைக்கு நான் இந்த இந்த நிலைக்கு நான் ஆளாயிருக்கேன்னா இவர்கள் தான் காரணம்னு நன்றி சொல்றதாக இருந்தாலும் சரி, நான் துன்பப்பட்டு எனக்கு ஒரு ஆறுதல் சொல்ல கூட வார்த்தைகள் இல்லாத காலகட்டத்துல எனக்கு இது போன்ற ஒரு நண்பர்கள் கிடைத்தார்கள், இந்த நண்பர்களால் தான் நான் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல நிலையில இருக்கேன், அவங்களுக்கு நன்றி சொல்றதா இருந்தாலும் சரி, நான் நடு ரோட்ல ஒரு கஷ்டத்துல இருந்தேன், அப்படி யாரோ ஒரு வழிபோக்கு வந்தாரு, என் கார் பஞ்சர் ஆயிடுச்சு, கஷ்டத்துக்கு ஹெல்ப் பண்ணாங்க, அதுக்கு நன்றி சொல்றதா இருந்தாலும் சரி. இப்படி மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, நம்மோட பயணிச்ச அத்துணை ஜீவராசிகளுக்கு கூட நம்ம நன்றி சொல்லலாம். அது மாதிரி ஒரு புனிதமான ஒரு சொல் தான் நன்றின்ற ஒரு வார்த்தை. ஆனா இன்றைய காலகட்டத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த நன்றின்ற வார்த்தை தான் குறைஞ்சுக்கிட்டே வரும். எதுவுமே இல்லை. இப்ப நம்ம ஒரு இடத்துல போறோம், ஒருத்தவங்க தண்ணீர் கொடுக்குறாங்க, நிறைய பேர் நீங்க பாத்தீங்கன்னா பக்குவப்பட்டுன்னு சொல்லுவாங்க, அது வாங்கி கொண்டே thanks அப்படின்னு. ஒரு சர்வர் ஒரு ஹோட்டலுக்கு போவோம், சர்வ் பண்ணிருப்பாரு, கிளம்பும்போது thank you அப்படின்னு போயிடுவாங்க. இது ஒரு சிலருக்கு இந்த பழக்க வழக்கம் நிச்சயம். அப்புறம் என்ன, அந்தந்த கர்ம வினைகளை அப்ப போய் முடிச்சுட்டாங்கன்னு அர்த்தம். நான் ஏற்கனவே சொன்ன, ஒரு வினை பயன் தான் அதுக்கு ஒரு எதிர்வினை பயன் இருக்கும். ஒரு கர்மத்தை ஆற்றுனீங்கன்னா அதுக்கு ஒரு மறு கர்மம் இருக்கும். அப்ப நீங்க பாருங்க, அந்த இடத்துல அவங்களுடைய நன்றின்ற வார்த்தையை பயன்படுத்தி அந்த சர்வர் அவர் ஏதோ சம்பளத்துக்கு வேலை செய்வரா இருக்கலாம், ஆனா அந்த இடத்துல அவர் தான் தாய், அவர் தான் அந்த இடத்துல உங்க தாய், அவர் தான் உங்களுக்கு சாப்பாடு போடுறாரு. அப்ப அவர் தாய் ரூபத்தில் இருக்கிறார் அந்த இடத்துல. அவர் யாருன்னாலும் தெரியாது, அவரோட முதலாளி வேலைக்கு வச்சிருக்கலாம். ஆனா அந்த இடத்துல உங்களுக்கு அமுது படைக்கிறப்ப அந்த க்ஷண பொழுது, அந்த நேர பொழுது அவர் உங்களுக்கு தாயா தான் காட்சி. அப்ப என் தாய் போல எனக்கு உணவு கொடுத்தப்பா நன்றி, தப்பு ஒண்ணும் இல்லை, நம்ம அப்படியே போறோம். அதனால நன்றின்ற வார்த்தைய ஒரு மனிதன் எந்த அளவுக்கு பயன்படுத்துகின்றானோ அவன் மனசுல நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலுமே அவனுக்கு கோபமோ குரோதமோ காழ்ப்புணர்ச்சிகளோ எதுவுமே வராது. அப்படி வந்தாலும் க்ஷண பொழுதுக்கே அது காணாம போயிடும்.
ஆனா நன்றின்றது தெய்வத்துக்கு மாத்திரம் அல்ல, குருவுக்கு மாத்திரம் அல்ல, கட்டின மனைவிக்கும் நன்றி சொல்லலாம், நாம் பெற்ற பிள்ளைகளுக்கும் நன்றி சொல்லலாம், நம்ம படைச்ச ஆண்டவனுக்கும் நன்றி சொல்லலாம், நம்மோடு இருக்கிற ஜீவராசிகளுக்கும் சொல்லலாம், சக ஊழியர்களுக்கும் சொல்லலாம், சக நண்பர்களுக்கும் சொல்லலாம். அதனால அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்தாத இடமே இல்லாத ஒரு வார்த்தை தான் நன்றி. எங்க நீங்க அதை பயன்படுத்த முடியாதுன்னு நினைக்கிறீங்க? ஒரு இடத்த சொல்லுங்க பார்க்கலாம். இந்த இடத்துல வணக்கத்தை கூட ஒரு சில இடத்துல பயன்படுத்த முடியாது, சரியா? ஆனா நன்றின்ற வார்த்தையை பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் பயன்படுத்தலாம். ஒரு சவத்து முன்னாடி கூட போய் நின்று வணங்கி நன்றி சொல்லலாம். இன்று நீங்கள் தெய்வமாக மாறி இருக்கிறீங்க, ஆனால் உங்களுடைய அந்த உதவி தான் என்னை ஒரு காலகட்டத்தில் வாழ வைத்ததுன்னு போய் கூட நின்று வணக்கம் வச்சு வந்து நன்றி சொல்லிட்டு வரணும். சொல்லுவாங்க நிறைய பேர். நீங்க அங்க போனீங்க, நிறைய பேர் குமுறி அழுவாங்க, இவர் தான் என்னை வந்து காப்பாத்தினாரு, இவர் தான் எனக்கு இந்த ஹெல்ப் பண்ணாரு, இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் இவர், நான் எப்படி நன்றி செலுத்த போறது இல்லை. இது நீங்க பாத்தீங்கன்னா அந்த வார்த்தைகள் அவங்க கிட்ட இருந்து வரும். அதனால அந்த நன்றின்ற வார்த்தை அளவுகோலே கிடையாது. அதுக்கு அதிகமான சக்தி படைத்த ஒரு தெய்வ சொல் மாதிரின்றதுதான் நன்றின்ற வார்த்தை. அதனால எங்க வேணாலும் அந்த வார்த்தையை பயன்படுத்தலாம், யாருக்கு வேணாலும் பயன்படுத்தலாம், வயது வித்தியாசம் இல்லாமல் சக ஜீவராசிகள் இடத்துல கூட பயன்படுத்தலாம். இயற்கைக்கு நன்றி சொல்லலாம், சூரியனுக்கு நன்றி சொல்லலாம், அக்னி தேவனுக்கு நன்றி சொல்லலாம், தண்ணீருக்கும் நன்றி சொல்லலாம், நம்மை படைத்த பூமிக்கு நன்றி சொல்லலாம், மண்ணுக்கும் நன்றி சொல்லலாம், நம் உணவுக்கும் நன்றி சொல்லலாம், அதை படைத்த உழவனுக்கும் நன்றி சொல்லலாம், அதை சமைத்தளித்த தாய்க்கும் நன்றி சொல்லலாம், உடன் இருந்து ஒத்துழைத்த நம்ம குடும்பத்துல வேலைக்காக இருக்கக்கூடியவர்களுக்கும் நன்றி சொல்லலாம். இப்படி நீங்க நன்றின்ற வார்த்தை எந்த இடத்துல வேணாலும் ரொம்ப நல்லது, தெய்வத்துக்கு நிகரான ஒரு வார்த்தை. சரிங்களா?